ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறையா ஃப்ரீ டிப்ஸு, என்னோடய HERBAL PRODUCTS டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னாக்கா, நம்ம எல்லாரும் பணம் வந்து கையில் நமக்கு வேண்டியிருக்குங்க. இப்போல்லாம் இந்த காலத்தில் வந்து பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. எப்போ பார்த்தாலும் சில பேருக்கு பர்ஸை திறந்தால் காலியாக இருக்கும், வீட்லேயும் பணம் இருக்காது, பேங்க் அக்கௌண்ட்லேயும் பணம் இருக்காது. இது ஏன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகிறதுனாக்கா, அந்த மகாலட்சுமியை தங்க வைக்கிறதுக்கான எதுவுமே நம்மக்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு வந்து ஒரு சின்ன வழி இருக்குது. இதை வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அந்த டிஃப்ரென்ஸு தெரியும். உடனே ஓவர் நைட்டே எல்லாம் சரியாயிடாது. இங்கே பாருங்கள், இந்த பித்தளையில் வந்து 5 ரூபாய் காயினும் இல்லை 20 பைசா காயினும் இருக்கும். இது வந்து கம்பல்சரி. நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, ஆஃபீஸில் கேஷ் பாக்ஸாக இருக்கலாம், வீட்டில் இருக்கிற லாக்கராக இருக்கலாம், உங்கள் பர்ஸாக இருக்கலாம், யார் வீட்டில் யார் வேணாலும் பர்ஸில் இந்த மாதிரி ஒரு காயின் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு மஞ்சள் துண்டு, இந்த மஞ்சள் பாருங்கள், கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க, மஞ்சள் துண்டு. இது வந்து சந்தனக்கட்டையோட ஒரு பீஸ். இது மூணு எப்போவுமே நம்ம பர்ஸில் பணம் வைக்கிற லாக்கரில் எங்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிங்கனாக்கா அந்த பர்டிகுலர் பிளேஸில் பணம் வந்து குறையாமல் வந்துகிட்டே இருக்கும், காலியாகாது. இது வந்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பணப்புழக்கம் மட்டும் நல்லா வரும், உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். உங்கள் பர்ஸில் பணம் வந்து வற்றவே வற்றாது. பர்ஸு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டு லாக்கர், உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களோட கணவரோட பர்ஸ்லேயும் வைங்க. யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் பர்ஸ்லையும் இது வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், பித்தளை 5 ரூபாய் காயின் இல்லைனாக்கா 20 பைசா காயினை கூட வச்சுக்கலாம். ஆனால் பித்தளையில் இருக்கணும். ஒரு மஞ்சள் துண்டு, விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது வந்து சந்தனக்கட்டையோட ஒரு பீஸ். இது சின்ன பீஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோ பெரிய பீஸ் தான் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ பெரிய பீஸை வச்சா நிறையா பணம் வரும் அப்படிலாம் கிடையாது. வற்றாமல் இருக்கும் பணம். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.